ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய இயல் மூணு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து, அறிவியலால் ஆள்வோம் பாடநூல் ஆசிரியர்கள் குழு, கணியனின் நண்பன், ஒளி பிறந்தது, மொழி முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள். இதில் இருக்க இலக்கணம் மட்டும் தனியாக வந்து வீடியோ போடுறேன். அறிவியல் ஆத்திச்சூடி பாடல் பார்த்தோன்னா, அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். இது எழுதினது யாரு? அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினது யாரு? நெல்லை சு முத்து. அறிவியல் ஆத்திச்சூடி அதில் இருக்கக்கூடிய பொருள், இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை சு முத்து. அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர் நெல்லை சு முத்து. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர் நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து எழுதிய நூல்கள் எண்பதுக்கும் மேற்பட்டவை. அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினது நெல்லை சு முத்து. மதிப்பீடு: உடல் நோய்க்கு ஔடதம் தேவை, நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு, கண்டறி கண்டு கூட்டல் அறி, ஓய்வர ஓய்வு கூட்டல் அற, ஏன் கூட்டல் என்று ஏன் என்று, ஔடதம் பிளஸ் ஆம் ஔடதமாம். எதிர்ச்சொல் அணுகு, அணுகுக்கு எதிர்ச்சொல் வந்து விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. அடுத்து அறிவியலால் ஆள்வோம். இது வந்து தனிப்பட்ட யாரும் எழுதுனது கிடையாது, பாடநூல் ஆசிரியர்கள் எழுதின பாட்டு. மனிதன் எப்போதும் உண்மையே உரைக்கின்றான். ஆழக்கடல், இது எப்படி பிரிப்போம் அப்படின்னா ஆழம் கூட்டல் கடல், விண்வெளி விண் கூட்டல் வெளி, நீலம் கூட்டல் வான் நீலவான், இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம், பாரதியார். இந்த பாட்டு பார்க்குறோம். ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான், நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான், செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான், இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான், எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான், இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான், உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான், அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான், நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான், வேலை தோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். இது எழுதினது யாரு? பாடநூல் ஆசிரியர் குழு. பாடலின் பொருள் வந்து அது கொடுத்துருக்காங்க. அடுத்த பாடம் பார்த்தீங்கன்னா கணியனின் நண்பன்.
காரல் கபேக் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா செக் நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினால் எழுதினார். அதில் ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார். அப்போ ரோபோ என்ற சொல்லை முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டால் காரல் கபேக். இவர் யார்? செக் நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர். இவர் எப்போ நாடகம் எழுதுறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ரோபோ என்ற சொல்லின் பொருள் வந்து அடிமை. தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வதாக நாடகத்தில் காட்சி அமைத்தவர் இந்த காரல் கபேக். நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் இயந்திரம்தான் தானியங்கிகள். தானியங்கியின் செயல்களை கட்டுப்படுத்துவது என்ன அப்படின்னா கணினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டவர் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ் ப்ரோ. இவருடன் போட்டியிட்டது ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய டி ப்ளூ என்ற மீத்திர கணினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு செஸ் போட்டி ஒன்று நடக்குது. அதில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ் ப்ரோ. இவருடன் போட்டியிட்டது என்ன அப்படின்னா ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய டி ப்ளூ அப்படிங்கிற ஒரு மீத்திர கணினி. உலகில் முதன் முதலாக சவுதி அரேபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியது. அந்த ரோபோவின் பெயர் வந்து சோஃபியா. சோஃபியாவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை வழங்கியது ஐநா சபை. பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு செய்தல், செயற்கைக்கோள்களை இயக்குதல், உலகில் மனிதர்கள் செல்ல இயலாத இடங்களான பெருங்கடலின் ஆழம், துருவ பகுதி இந்த இடங்களுக்கு சென்று ஆய்வு நடத்துபவை தானியங்கிகள். இயந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. அடுத்து மதிப்பீடு. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க செயல் இலக்க. அடுத்து எதிர்ச்சொல் நீக்குதல் சேர்த்தல் எளிது அரிது. மனிதன் தன் வேலைகளை எளிதாக செய்ய கண்டுபிடித்தது தான் என்னென்னா தானியங்கிகள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள ஒரு முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. அதான் ஏஐன்னு சொல்லுவோம்ல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திர கணினியின் பெயர் இது டி ப்ளூ. அதாவது ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய டி ப்ளூ. சோஃபியா ரோபோ ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. அடுத்து ஒளி ஒளி பிறந்தது அப்துல் கலாமுடன் ஒரு நேர்காணல். குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் அப்துல் கலாம். பத்து வயது சிறுவனாக இருந்தபோது அறிவியல் ஆசிரியர் அப்துல் கலாமுக்கு பறவைகள் வானில் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கி காட்டினார். அப்துல் கலாமுக்கு தமிழில் மிகவும் பிடித்த நூல் எது அப்படின்னா திருக்குறள். அப்துல் கலாமின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள் அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். அப்துல் கலாமுக்கு பிடித்த நூல் எதுனா லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, lights from the many lamps. Abdul கலாமுக்கு மிகவும் பிடித்த நூல் எது? லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். எந்த நூலை படித்தபோது அப்துல் கலாம் அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றார் அப்படின்னா லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி. அப்துல் கலாம் மகிழ்ச்சி ஏற்படுத்திய நிகழ்வு எதுனா பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இழையை கொண்டு முந்நூறு கிராம் எடையில் செயற்கை கால்கள் போலியோவினால் பாதிக்கப்பட்டோருக்கு உருவாக்கப்பட்டன. இதற்கு முன் மூணு கிலோகிராம் எடையில் செயற்கை கால்களை பொருத்தி சிரமப்பட்டாங்க. இப்போ முந்நூறு கிராம் எடையில கார்பன் இழையினை கொண்டு உருவாக்குனாங்க. சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக அப்துல் கலாம் கருதியது உணவு உற்பத்தியில் தன்னிறைவு, தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகுதியான வளர்ச்சி, எந்த வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன், அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னணி, நவீன பாரம்பரிய மருந்துகள் வளர்ச்சி, அக்னி பிருத்திவி ஏவுகணை செலுத்துவதில் வெற்றி. மனிதரால் காணப்ப கண்டறியப்படாத ஏராளமான தாவரங்கள் உயிரினங்கள் காணப்படும் இடம் கடலுக்கு அடியில். நூறு ஆண்டுகளுக்கு பின் எப்படி இந்தியா இருக்கும் அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்ததை போல் வலுவான கல்வி முறை இருக்கும். அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை நமக்கு பெற்றுத்தரும். செவ்வாயில் மனித இனம் குடியே குடியேறி இருக்கும். இந்தியா அனுப்பிய ஆளில்லா செயற்கைக்கோளின் எடை ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோ. ஒளியினையும் வெப்பத்தையும் தொடர்ந்து வெளியிடுவது சூரியன். இந்த உலகின் முதல் விஞ்ஞானிகள் யார் சொல்றார் அப்படின்னா அப்துல் கலாம். குழந்தைகளை. அறிவியலின் அடிப்படை கேள்வி கேட்கும் மனப்பான்மை. வெற்றியினை அடையும் வழி இரண்டு வழிகள். அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கேளுங்கள். வியர்வை, வியர்வை, வியர்வை. Okay, thank you friends.